ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில 21வது பாடல். மங்கலை செங்கலசம் முலையாள் மலையாள் வருண சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாளுடையாள் பிங்கலை நீலிசையாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. மங்கலை அம்பாள் நித்திய சுமங்கலி, எப்பவும் மங்களத்தை அருளி கொண்டிருப்பவள். அதனால அவளுக்கு சிவான்னு ஒரு நாமம் இருக்குன்னு பார்த்தோம். அம்பாள் யாக குண்டத்திலேருந்து தேவர்கள் எல்லாம் வந்து யாகம் பண்றாங்க. அம்பாள் வெளிப்பட்டு அதுல இருந்து வந்து பண்டாசுரனை வதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் யாக குண்டத்திலேருந்து வெளிப்படும் பொழுதே கழுத்துல வந்து மங்கள நான் கட்டியவாறேதான் வெளில வெளிப்படுறா. அம்பாள் எப்பவுமே வந்து திருமாங்கல்யம் தரிச்ச கோலத்துலதான் இருக்கா. நித்திய சுமங்கலியாக இருக்கிறாள், மங்களத்தை அருள்பவளாக இருக்கிறாள். காமேஷ பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தரா, அழகான கழுத்தை உடையவளாக இருக்கா. அதுல வந்து திருமாங்கல்யம் தரிச்சுட்டு இருக்கா அப்படின்னு பாக்குறோம் லலிதா சஹஸ்ரநாமத்துல. இங்கேயும் அதான் மங்களை, இதுக்கு முன்னாடி பாட்டுலையும் பார்த்தோம் மங்களை. இப்போ வந்து சர்வ மங்களா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல நாமம் இருக்கு. நிறைய நாமங்கள் இருக்கு. சுமங்கலி எப்பவுமே மங்கள ஸ்வரூபினள், சர்வ மங்களா எல்லாருக்கும் மங்களத்தை அருளக்கூடியவள், மங்களா கிருதிகி மங்கள வடிவினள் அப்படின்னா நிறைய பாக்குறோம். மங்களை. அப்புறம் அப்படியே அம்பாளுடைய வடிவத்தை பார்த்துட்டு இருக்காரு அபிராமி பட்டர். வந்து அம்பாளை தியானம் பண்ணிட்டு இருக்கார். அம்பாளுடைய திருவடிவத்தை தியானம் பண்ணிட்டு இருக்கார். கண் முன்னாடி அப்படியே பார்த்துட்டு இருக்கார். அம்பாள் வந்து மங்கள ஸ்வரூபிணியா இருக்கா. இப்ப அப்படியே அவர் கண் வந்து அம்மா அப்படின்னு கூப்பிடும் பொழுது அவளுடைய ஸ்தனங்களின் மேல அவருடைய தியானம் செல்கிறது. அம்பாளுடைய முலை எப்படி இருக்கு? செங்கலசம், செம்மையான ஒரு செப்பு கலசம் போல, செம்மையான கலசம் போல, இல்ல பெருத்த முலைகள், நல்ல அகன்ற மார்பு அகன்று பெருசா இருக்கு. அப்படிப்பட்ட முலைகளை உடையவள். அம்பாளுடைய ஸ்தனங்கள் இந்த உலகுக்கே அருளையும் ஞானத்தையும் வழங்குவதாக இருக்கிறது. அதனால அவளுடைய முலை வந்து எப்பவுமே வந்து எத்தனையோ இந்த என்டையர் சிருஷ்டியே அவள்கிட்ட இருந்தானே வந்தது.
யாருக்கெல்லாம் அன்னையா இருக்கா? பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரனுக்கு கூட அம்பாள் அன்னையாக இருக்கிறாள். அதனால என்டையர் சிருஷ்டி அவள்கிட்ட இருந்தா வந்தா கூட என்றும் கன்னி போலவே ரொம்ப ஒரு அப்படியே ஒரு வயதான வடிவெல்லாம் கிடையாது. அம்பாள் வந்து நித்திய கன்னியாக பெருத்த முலைகளுடன் இருக்கிறாள். செங்கலசம் முலையாள். அடுத்தது அம்பாள் வந்து எல்லாருக்கும் அம்மாவா இருக்காளா? அது மட்டும் இல்ல, அவ குழந்தையாவும் இருக்கா. யாருக்கு? பர்வதராஜனுக்கு குழந்தையா இருக்கா. மலையாள் அப்படின்னா மலையில் பிறந்தவள், ஹிமவானின் மகளாக மலையிலே உதித்தவள், பர்வதஸ்ய புத்ரி. அதனால அவளுக்கு பார்வதி அப்படின்னு ஒரு பேரு. அது மட்டுமல்ல, இதுல பாக்குறோம் நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா, சுமேரு மலையின் நடுவுல மூணு மலைகள் இருக்கு. அந்த மூணு மலையிலையும் மூணு சிகரங்கள் இருக்கு. அந்த மூணு சிகரங்கள்லையும் வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேர் இருக்காங்க. அதுக்கு நடுவுல ஒரு மலை இருக்கு. ரொம்ப உயர்வான இடத்துல இருக்கு அந்த மலை, இன்னும் அதிகமான ஒரு உயரத்துல இருக்கு. அந்த மலைக்கு நடுவுல தான் ஸ்ரீநகரம் இருக்கு. அங்கதான் அம்பாள் வாசம் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு லலிதா சஹஸ்ரநாமத்துல பாக்குறோம். சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா, ஸ்ருங்கம்னா சிகரம், அதுக்கு நடுவுல இருக்கிறவள். அப்புறம் விந்தியாச்சல வாசினி, விந்தியவாசினின்னு உத்தரப்பிரதேசத்துல மிர்சாப்பூர் பக்கத்துல ஒரு சக்தி பீடம் இருக்கு. விந்தியாச்சல மலையை தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவள். மலையாச்சல வாசினி 458 மலையா மவுண்டன்ல வாசம் பண்றவள் அப்படின்லாம் சொல்லி நிறைய நாமாக்கள் நம்ம பாக்குறோம் லலிதா சஹஸ்ரநாமத்துல. அது அம்பாள் வந்து பண்டாசுரனையெல்லாம் வதம் பண்ணதுக்கு அப்புறம் காமேஸ்வரரும் அம்பாள் லலிதா திரிபுர சுந்தரியும் வசிக்கிறதுக்காக வாசம் பண்றதுக்காக வந்து ஒரு நகரத்தை நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களின் ஆர்கிடெக்ட் யாரு? விஸ்வகர்மா. அசுரர்களின் ஆர்கிடெக்ட் மயன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 14 திருநகரங்கள் ஸ்ரீநகரங்களை உருவாக்கினார்கள். அதுல 7 வந்து மலையில இருக்கு. மொத்தம் 14. அதுல வந்து 9 மலையிலும் 7 வந்து கடல்லையும் நிர்மாணம் பண்ணாங்க. ஸோ அந்த மலைகள்ல எல்லாம் தன்னுடைய இருப்பிடங்களை கொண்டிருக்கிறாள். நம்ம நிறைய பார்க்கலாம். நிறைய கோயில்கள் வந்து வைஷ்ணவ தேவி, அந்த மாதிரி நிறைய கோயில்கள் வந்து மலை மேல இருக்கும் அம்பாளுக்கு. மலையை தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவள், அதனால் மலையாள் அப்படின்னு ஒரு பொருள் சொல்லிக்கலாம். அப்புறம் பார்த்தோம்னா அப்படியே கண்ணை நகர்த்திண்டே வராரு. பார்க்கும் பொழுது அம்பாளுடைய கைகளை பார்க்கிறார். செம்மையான கைகள், ரொம்ப வளமா இருக்கு அந்த கைகள். அந்த கைகள்ல கலர் கலர் கலரா வருண சங்கு அலை செங்கை. வருணன நிறைய ரத்னங்கள் கலர் கலரா மணி பதிச்சிருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு அம்பாள் கையில. சங்குனா வளை, வளையல்கள் தரிச்சுன்னு இருக்கா. அது வந்து இப்படி இப்படி ஆடுறது. அம்பாள் வந்து இப்படி அருள் பாலிக்கும் பொழுது அப்படிலாம் அப்படி இப்படி கை இப்படி அசையும் பொழுது அந்த கையில வந்து அலை அலை மாதிரி இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வருது.
அப்படிப்பட்ட செம்மையான கைகளை உடையவள். அதுக்கப்புறம் அம்பாளுடைய என்டையர் ஃபார்மை பார்க்குற சகல கலாமயில், என்னெல்லாம் கலைகள் இருக்கோ 64 கலைகள் சொல்றோம் இல்லையா, அத்தனை கலைகளின் வடிவமாக இருப்பவள் அம்பாள். எல்லா கலைகளும் அம்பாளிடத்துல இருந்து தான் வந்தது. கலைங்கிறது அவளுடைய உருவம். சகல கலாமயில். ஏன் மயில்னு சொல்றாரு அப்படின்னா அந்த மயிலுடைய தோகைக்கும் கூட கலா அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதனால சகல கலா அப்படின்னு சொன்னோம்னா அந்த மயிலோட சேர்த்து சொல்ற, அவ்வளவு அழகா இருக்கா, சகல கலா வல்லியாக அம்பாள் இருக்கிறாள். இதற்கும் நிறைய நாமாக்கள் இருக்கு லலிதா சஹஸ்ரநாமத்துல. சதுஷ்ஷ்டி கலாமயி, சதுஷ்ஷ்டினா 64ன்னு அர்த்தம். 64 கலையையும் கலைகளின் வடிவாக இருக்கிறாள் அம்பாள். காவிய கலா, பொயட்ரி, அந்த கலையாக இருக்கிறாள். கலாலாபம், அம்பாள் பேசினாலே ரொம்ப அதுவே வந்து ஒரு கலை, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு அம்பாள் பேசினாலே. கலாமாலா, எல்லா கலைகளையும் மாலையா தரிச்சுட்டு இருக்கா. கலாத்மிகா, கலையின் ஸ்வரூபமாக இருக்கிறாள். கலாநாதா, கலையில் அவளே வந்து லீடர், தலைவியாக இருக்கிறாள், கலைகளின் தலைவியாக இருக்கிறாள். கலாநிதி, கலைகளின் ட்ரெஷர் ஹவுஸ், அதாவது நிதியாக அவளே இருக்கிறாள் அப்படின்னு நிறைய நாமாக்கள் இருக்கு. கலாவதி, காவிய கலா, கலாலாபா, கலாத்மிகா, கலாமாலா, அத்தனை கலைகளின் இருப்பிடமாக அம்பாள் இருக்கிறாள். அப்புறம் பார்த்தோம்னா தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் உடையாள். தாவு கங்கை அதாவது பகீரதன் தவம், பகீரதன் வந்து தவம் பண்ணி கங்கா மாதாவை தன்னுடைய முன்னோர்களின் முக்திக்காக இந்த பூமிக்கு வரும்படி செய்தான். அதற்காக அவன் நிறைய தபஸ் பண்ணினான்னு படிச்சிருக்கோம். அதுல இந்த கங்கா மாதா தரைக்கு வரும்பொழுது அப்படி அவள் பிரவாகமா வந்துட்டா அப்படின்னு சொன்னா இந்த பூமி வந்து அத கங்கையினுடைய அந்த ஃபோர்ஸை வந்து தாங்க முடியாது, பூமி இரண்டாக பிளக்கும். அதனால கங்கா மா சொன்னா நீ போய் சிவபெருமான் கிட்ட நீ வந்து பிரார்த்தனை பண்ணுப்பா, அப்புறமா அவர் ஒரு வழி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு, என்னை தாங்குகின்ற சக்தி அவருக்கு மட்டுமே உண்டு அப்படின்னு. அப்போ சிவபெருமான் என்ன பண்றார், கங்கையை தன்னுடைய தலையில் தரிச்சு கொண்டு தன்னுடைய சடை வழியாக அதை பூமிக்கு வரும்படி செய்கிறார். அந்த தாவி வர அந்த ஃபோர்ஸ்ல இருக்கிற அந்த தாவு கங்கை பயங்கரமா அலை பொங்குகிறது. பொங்கு அலை அதனை வந்து தங்கும், தங்கும்னா அந்த அலைகள் வந்து மிகுந்து போய் அப்படியே பூமியை பாழாக்காத வண்ணம் அவருடைய நீண்ட சடை, புரி சடைனா நீண்ட சடையினில் தங்கும்படி செய்தவர் புரி சடையோன். உடையாள் அவருடைய ஒரு பக்கத்தில் வீற்றிருப்பவள். உடையாள், உடையாள்னா சுவாமினி அப்படிங்கிறது எக்ஸாக்ட் பொருள் அதுக்கு. உடையாள் அப்படின்னா ஸ்வமினி, அதாவது தன்னுடைய அத்தனையும் தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருப்பவள் உடையாள்.
புடையாள் உடையாள் இது ரெண்டுத்தையும் இன்னொரு மாதிரியும் பார்க்கலாம். புடை ஆளுடையாள், அப்படிப்பட்ட சிவபெருமானின் புரிசடையோனின் புடை ஒரு சைட்ல இருந்து கொண்டு ஆளுடையாள் அந்த ஒரு சைட்ல இருந்து இடது பக்கத்துல இருந்து ஆட்சி புரிபவள், அத்தனையும் தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டு வைத்திருப்பவள் அப்படின்னு ஒரு அர்த்தம். உடையாள்னு அத்தனையும் உடையவள், தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவள், சுவாமினி அப்படின்னு பொருள். புடையாள் உடையாள் அப்படின்னு சொல்லலாம், புடை ஆளுடையாள் அப்படின்னு சொல்லலாம். பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. கடைசியா இப்ப என்ன சொல்றாருன்னா அம்பாளுடைய நிறங்களின் வர்ணனை. பிங்கலை, பிங்கலைங்கிறது வந்து மஞ்சள் நிறம் அல்லது பொன்னிறம், அதுதான் வந்து பிங்கலை. பீத்தவர்ணா அப்படின்னு ஒரு நாமா இருக்கு. அப்புறம் காக்கினி ரூபதாரிணி அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு நாமா இருக்கு. அதாவது இந்த காக்கினிங்கிற தேவதைக்கு இந்த நிறம் தான், இந்த மஞ்சள் நிறம் உடையவள், அவளை சொல்வதாகவும் சொல்லலாம். இந்த காக்கினி ரூபதாரிணி அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம்னா நீலி. நீலினா ப்ளூ கலராகவும் இருக்காள் அம்பாள். இதை வந்து கருமையான நிறமுடைய காளி மாதாவை சொல்றதாக கொள்ளலாம். அப்புறம் இதுல பார்த்தோம்னா லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம்னா மூலாதாரம் புஜாரூடா, மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சாக்கினி அப்படிங்கிற ஒரு அம்பாள், அவ அம்பிகையின் ஒரு வடிவம், ஒரு துர்கையின் ஒரு வடிவம் சாக்கினி, அவளை சொல்வதாகவும் எடுத்துக்கலாம். அவளுக்கும் இதே ப்ளூ கலர் தான். அப்புறம் செய்யாள், செய்யாள்னா செம்மை நிறத்தவள், அதாவது சிகப்பான நிறமுடையவள். செய்யாள் அப்படிங்கறத வந்து செய்யவள் தவ்வையை காட்டிவிடும் அப்படின்னு நம்ம திருக்குறள்ல படிக்கிறோம் இல்லையா? திருமகளை சொல்வதாகவும் கொள்ளலாம். அவளும் செம்மையான நிறத்தவள் தான். ரக்தவர்ணா அப்படின்னு நம்ம பாக்குறோம் நாம. அது மட்டும் அல்லாம மணிப்பூரக சக்கரத்துல லாக்கினி ரூபதாரிணி, லாக்கினின்னு ஒரு அம்பாள் இருக்கா. அவளும் அந்த செம்மையான நிறமுடையவள், அவளை சொல்வதாகவும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெளியாள், வெளியாள்னு வெள்ளை நிறத்தவள். ஆக்ஞா சக்கரத்துல ஹாக்கினி அப்படின்னு ஒரு அம்பாள் இருக்கா. அந்த சுக்லவர்ணா அப்படின்னு அவளுக்கு ஒரு நாமம். அந்த ஹாக்கினி தேவதையாகவும் எடுத்துக்கலாம். வெளியாள் வெண்மை நிறத்தவள். அதுக்கப்புறம் பசும் பெண் கொடியே, அம்பாள் கொடி போன்றவளா இருக்கா. பச்சை நிறத்தை சொன்னதுனால கொடின்னு சொல்லிட்டாரு. பசும் பெண் கொடியே, பசுமையான மென்மையான, ரொம்ப அப்படியே பார்க்க ரொம்ப ஒல்லியா இருக்க அம்பாள் வந்து கொடி போன்றவளாக இருக்கிறாள், பசுமையான நிறமுடையவளாக இருக்கிறாள். இந்த பச்சைங்கிறது வந்து பார்வதியோட நிறம், நல்லா பார்வதியை சொன்னதாகவும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அநாகத சக்கரத்துல ஒரு அம்பாள் இருக்கா, ஷியாமாபா, அவளை சொல்வதாகவும் இந்த பச்சை நிறத்தை எடுத்துக்கலாம். ஆகையினால அம்பாளுக்கு 5 வர்ணங்களை சொல்றாரு. அதாவது மஞ்சள் நிறம் பிங்கலை, நீல நிறமுடையாள் நீலி, செம்மையான நிறமுடையவள் செய்யாள், வெண்மையான நிறமுடையவள் வெளியாள், பச்சை நிறமுடைய பார்வதி தேவி பசும் பெண் கொடி போன்றவளே அப்படின்னு அம்பாளை கூப்பிடுறார். மங்களமான வடிவுடையவள், செம்மையான செப்பு கலசம், சிவந்த செப்பு கலசத்தை போன்ற முலைகளை உடையவள், மலையில் வாசம் செய்பவள், மலை மகன் அதாவது மலை அரசனுக்கு பிறந்தவள், அப்புறம் கையில் வண்ண வண்ண வளையல்களை அணிந்திருப்பவள், எல்லா சகல கலைகளுக்கும் அனைத்து சகல கலைகளுக்கும் தேவதையாக இருப்பவள், தலைவியாக இருப்பவள். அவளிடமிருந்தே அத்தனை கலைகளும் பிறந்தன. அப்புறம் தாவி வருகின்ற அந்த கங்கை நதியை அதனுடைய ஃபோர்ஸை தாங்கிக்கிற அந்த நீண்ட சடையுடைய சிவபெருமானின் ஒரு பக்கத்திலிருந்து ஆட்சி செய்பவள், அத்தனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவள். பிங்கலை, மஞ்சள் நிறமுடையவள், நீல நிறமுடையவள், செம்மை நிறமுடையவள், வெள்ளை நிறமுடையவள், பச்சை நிறமுடையவள் என 5 வகைப்பட்ட நிறங்களில் அம்பாளை அவர் தியானிக்கிறார். அவர் கண்முன்னே அவருடைய தியான கண்ணில் அவர் பார்க்கிறார். இந்த பாட்டை இன்னொரு முறை பாடலாம். மங்கலை செங்கலசம் முலையாள் மலையாள் வருண சங்கலை செங்கை சகல கலாமையில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.